உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்த அனைவருக்கும் போய் jothidam சேனலோட பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு kanni rasi அன்பர்களுக்கு அடுத்த 108 நாட்களில் குரு பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் அதிசயங்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். kanni ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திர நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் மற்றும் chithirai 1, 2 பாதங்கள் கொண்டது இந்த kanni rasi அன்பர்கள். இந்த kanni rasi அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே கடந்த 3 வருட காலமாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டே இருக்கீங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு விரக்தி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த kanni rasi என்பவர்களுக்கு ஒரு 10 நாள் முன்னாடி வரைக்கும் இருந்திருக்கு. அதனால தான் இந்த டாப்பிக்கே பேசுகிறோம். இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்கள் ராசியை 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். சார், எனக்கு இருக்கிற பிரச்சனை அடுத்த 108 நாளில் தீர்ந்துருமா? நிறைய பேர் கேட்பாங்க. கண்டிப்பாக தீரும். ஏன் அப்படின்னா வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே சின்ன சின்ன விஷயங்கள் தான் காரணமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா kanni rasi என்பவர்கள் அதிகமாக சந்தித்த பிரச்சனை எப்படின்னா கடன் மட்டும்தான். கடன் எப்படி வந்துச்சு? சார், நான் ஒரு தொழில் பண்ணேன் சார், அதில் லாஸ் ஆயிடுச்சு சார், கடன் வந்துருச்சு. நீங்கள் அதோட ஆரம்பம் போய் பாருங்கள், ரொம்ப சின்ன விஷயமாக தான் இருந்திருக்கும். இன்றைக்கி பல லட்சங்கள் கடன், பல கோடி கடனில் இருக்கக்கூடிய kanni rasi என்பவர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பார்வை அந்த கடன் பிரச்சனையிலேருந்து ஒரு தீர்வை கொடுக்கும். அந்த கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினார் இலங்கை வேந்தன் சொல்லுவாங்க. அதனால் நிறைய அவமானம், நிறைய கெட்ட பேர். ஃபோன் எடுக்க முடியல சார், நிம்மதியாக இல்லை சார், ஃபோன் எடுத்தாவே கண்ணாப்பிடான்னு பேசுகிறாங்க, நான் கடன் கட்டாமலாம் போக மாட்டேன், கண்டிப்பாக கடனை கட்டிடுவேன், கண்டிப்பாக எனக்கு பிரச்சனையை தீர்க்க தெரியும், கண்டிப்பாக நான் முடிச்சிருவேன். ஆனால் இப்போ என்னால் முடியல, வர வேண்டிய இடத்துல பணம் வரல, கேட்ட இடத்துல பணம் கொடுக்கல, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்கீங்க. கண்டிப்பாக கடனை தீர்க்க தான் போகிறீங்க, அதில் டவுட்டே கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கிங்க. ஆனால் மனசு வலிக்குது சார், நான் பார்த்து ஒன்றும் இல்லாத ஆள்லாம் இன்றைக்கி என்னை பேசுகிறான், கடன் வாங்கிட்டு கஷ்டப்படுறான்னு சொல்லி என் காது படவே பேசும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. வீட்டில் எல்லோரும் ரொம்ப வருத்தத்தில் இருக்கோம் சார், மனைவி குழந்தைங்க ரொம்ப வருத்தத்தில் இருக்கும். எனக்கு இது மாதிரி ஒரு நிலைமை வரணுமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய kanni rasi என்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்ட போகிறார். அந்த வழியை நீங்கள் தேடுறதுக்காக தான் அந்த பதிவு. அவர் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதான் செய்ய போகிறார், அதில் டவுட்டு கிடையாது. ஆனால் நீங்களும் உங்களை சுய பரிசோதனை செய்யக்கூடிய நேரம். எதனால் கடன் வந்துச்சு கொஞ்சம் ஒர்க் அவுட் பாருங்கள். அப்போ அந்த கடன்லேருந்து வெளில வரதுக்கான தடைகள் இருந்துச்சு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. கண்டிப்பாக உங்களால் எதையுமே செய்ய முடியல. இந்த கழுத்தில் ஒரு பாம்பும் காலில் ஒரு பாம்பும் கட்டி போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்தவர்கள் இந்த kanni rasi என்பர்கள். அதெல்லாம் உடஞ்சிருச்சு. இப்போ இதுக்கப்புறம் நீங்கள் நினச்சது நடக்கும். தைரியமாக உங்கள் கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்ன வழி உண்டோ அதை செய்யுங்க. தொழிலில் வாய்ப்புகளை தேடுங்க. வெளியில் எங்கேயாவது பணம் வர வேண்டியிருக்குன்னா வரவுக்கு யோசிங்க. வராத பணம்லாம் கண்டிப்பாக வரும், அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. பயங்கர பிரைட்டாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய நேரம் அடுத்த 108 நாட்கள் இருக்குது. அதை பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஒவ்வொரு பிரச்சனையும் குறையும். ஒவ்வொரு கடனை குறைக்கணும்னு நினச்சி பிளான் பண்ணுங்க, கண்டிப்பாக குறையும். தொழிலில் முன்னேற்றங்கள் வரும். பணம் வர்றதுக்கான வழி என்னன்னு யோசிங்க. கடன் இருக்குதான் செய்யும், அதை மாற்ற முடியாது. பணம் வர்றதுக்கான வழி என்ன அதை பாருங்க, அதை யோசிங்க. என்னென்ன வழியில நம்ம பணத்தை சம்பாதிக்க முடியும். கடன் பிரச்சனை டெய்லி காலைல எந்திரிச்சாவே கடன் பிரச்சனை இருக்குது சார், அதனால தான் அடுத்த விஷயம் யோசிக்க முடியலன்னு சொன்ன நிறைய kanni rasi என்பவர்கள் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க இருக்காங்க. அதை யோசிக்காதீங்க. அதை யோசிக்காம பணம் வர்றதுக்கான வழியை தேடுங்க, கண்டிப்பாக கிடைக்கவும் செய்யும். அதை செய்யலாம். தொழிலில் முன்னேற்றம் வரும். நிறைய பேருக்கு வேலை போயிருக்கு. வேலை போயிடுச்சு சார், நான் என்ன பண்ணுறது சார், நல்ல வேலையில் இருந்தேன், இப்போ ஒரு இடத்துல வேலை கிடைக்க தரேன்னு சொல்கிறாங்க, கம்மி சம்பளம் தராங்க. அதெல்லாம் கவலைப்படாத, எடுத்துக்கங்க. உங்களை மாதிரி ஒரு அறிவாளி யாருமே கிடையாது, புத்திசாலி யாருமே கிடையாது. அங்கே போனோன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃப் மாறிடும். புதிய வேலையை தேடுங்க. அதே மாதிரி ரொம்ப நாளாக ஒரு கம்பெனியில் இருக்கீங்கன்னா நீங்கள் மாறுங்க. யோசிக்கவே யோசிக்காதீங்க. சார் இதுக்கப்புறம் எங்கே சார் வேலை கிடைக்கும் எனக்கு, 45 வயசு ஆயிடுச்சு, 55 வயசு ஆயிடுச்சு, அதனால தான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. அப்போ அந்த குரு பகவானுடைய பார்வை என்ன பண்ணும்னா உங்களுக்கு ஒரு மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய நேரம். இடம் மாற்றம் பண்ணுங்க. ஒரு வீட்டில் இருக்கீங்க சார், இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே கடன் இருக்கு, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே பிரச்சனை இருக்கு, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு வீடு மாற்றம் பண்ணுங்க. சார் நான் சொந்த வீட்டில் இருக்கேன் சார், பரவாயில்ல இருந்தால் என்ன, வேற ஒரு வீட்டுக்கு மாறுங்க. ஒரு இடமாற்றம் உறுதியாக kanni rasi என்பவர்களுக்கு உண்டு. வேலையில் கிடைக்கலாம், இல்லை தொழிலில் ஒரு ஆஃபீஸ் ஏதாவது புதுசாக பார்க்கலாம்.
வேலை மாற்றம் உறுதியாக பண்ணுங்க, கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். நிறைய kanni rasi என்பவர்கள் பாதிக்கப்பட்ட நேரம் என்னென்னா, இந்த குரு தசை, இந்த ராகு தசையில் நிறைய பாதிப்பு, நிறைய பாதிப்பு, கொஞ்சம் நஞ்ச பாதிப்பு இல்லை. அப்போ அந்த வேலை மாற்றம், இடமாற்றம் உறுதியாக உண்டு. நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்பெலாம் கடந்த காலத்தில் வந்துருக்கும், நீங்களாம் எடுக்காமல் போயிருப்பீங்க. அது காரணம் என்னென்னா, குடும்பத்தை பார்த்துக்கிட்டேன் சார், நான் என் மனைவிக்காக போகல, என் வீட்டுக்காருக்காக போகல, என் குழந்தைங்களுக்காக போகல, எங்கள் அம்மா அப்பாவுக்காக போகல, இந்த மாதிரி சொன்னவங்க நிறைய kanni rasi என்பவர்கள்லாம் இருக்காங்க. அதுதான் உங்களோட தோல்விக்கே காரணம். அவங்கள பார்த்துக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணுமா இல்லையா? அப்போ நீங்கள் நல்லா இல்லாமல் போயிட்டீங்க, இப்போ அவங்களும் சேர்ந்து வருத்தப்படுறாங்க. அப்போ அதற்கான முயற்சிகள் எல்லாமே kanni rasi என்பதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உறுதியாக வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். சார் நான் வெளிநாட்டிலேருந்துமே கஷ்டப்படுறேன் சொல்கிற kanni rasi என்பதும் இருக்காங்க. அங்கேயும் வேலை போயிடுச்சு சார், அங்கேயும் எனக்கும் மேனேஜருக்கும் சண்டை, பிரச்சனை, ஈகோ, பாலிடிக்ஸு, இல்லை நல்ல இருந்த கம்பெனியை மூடிட்டாங்க, இல்லை நான் ஒரு வேலையை மாறினேன் அங்கே அந்த கம்பெனி மூடிட்டாங்க, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நிறைய பேர் சந்திச்சிருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த பிரச்சனைகள் முடியக்கூடிய நேரம், வெளிநாட்டிலையும் நல்லா சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரம். அதற்கான வாய்ப்புகளை இந்த kanni rasi என்பது தேடலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு கணவன் மனைவி பிரச்சனை நிறைய போயிட்டுருக்கு. அந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பிரச்சனையாயிருமும் பயமாக இருக்குது சார் எனக்கு. ஒரு பயத்தில் இருக்கீங்க, இப்போ ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க, ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இருக்கீங்க. அதெல்லாம் யோசிங்க. உங்கள் சுயஜாதத்தை பார்த்துங்க, உங்கள் மனைவி ஜாதத்தை பாருங்க, என்ன பிரச்சனை, எதனால் ப்ராப்ளம் போயிட்டுருக்கு, என்ன இடத்துல நம்ம பிரச்சனையை முடிக்கலாம், இல்லை இந்த லைஃப் வேணுமா வேணாமா, நிறைய டிசைட் பண்ணக்கூடிய நேரம். அந்த டிசிஷன் மேக்கிங்கே பண்ணாமல் ஒரு 3 வருஷமாக நிறைய பேர் பிரச்சனையே பேசிக்கிட்டே வாழ்க்கையை ஓட்டுறீங்க. அதனாலே டெவலப்மெண்ட் இல்லை, அதனால் கடன், அதனால் பிரச்சனை, இதெல்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. அப்போ அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நேரம். அது நல்லதோ கெட்டதோ அதை பற்றி யோசிக்காதீங்க. அந்த யோசித்து ஒரு நல்ல விஷயங்களை யோசித்து நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய நேரம். அதெல்லாம் அந்த குரு பகவானுடைய பார்வை செய்யும். அதனால தான் இந்த 108 நாட்கள்னு இந்த தலைப்பை பேசுகிறோம். கண்டிப்பாக நடக்கும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதற்கான முயற்சிகளை அந்த kanni rasi என்பது செய்யலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் நிறைய நடக்கும். தட்டி போயிட்டு இருக்கும். அம்மாலாம் எவ்வளோ வருத்தப்படுவாங்க நீங்களே பார்த்துருப்பீங்க. அதுவும் kanni rasi அப்படின்னாவே அம்மா, ஒரு kanni ராசியில் ஒரு குழந்தை இருந்தாவே அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அது. ஏன்னா துரு துருன்னு இருப்பீங்க, படப்படன்னு நிறைய விஷயங்கள் செய்வீங்க, அம்மா மேலே நீங்களும் பாசமாக இருப்பீங்க. அதனால் அவங்களுக்கு தான் நிறைய வலி அதிகமாக இருக்கும். நீங்கள் தோத்தா அங்கே தான் வலிக்கும்.
கல்யாணம் ஆகலை அப்படின்னா வருத்தப்படக்கூடியவர்கள் அவங்க தான் இருப்பாங்க. என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, இல்லை என் பையன் ஒழுங்காக வாழல, என் பொண்ணு ஒழுங்காக வாழல, என் பையனுக்கு குழந்தை இல்லை, என் பொண்ணுக்கு குழந்தை இல்லைன்னு வருத்தப்படக்கூடியவங்க உங்கள் அம்மாவை தான் அதிகமாக இருப்பாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா நீங்கள் அதற்கான தீர்வுக்கான வழிகளை இப்போ தேடலாம். குழந்தை இல்லை அப்படின்னா ட்ரீட்மெண்ட் எடுங்க. எந்த யோசனையும் யோசனை பண்ணாதீங்க. இன்னொருத்தன் ஏதாவது சொல்லுவான், இல்லை சார் அவங்க வீட்டில் எங்கே பேசுவாங்க, அதெல்லாம் யோசிக்காதீங்க. அப்படிலாம் குழம்பி போயிருக்கீங்க. யாராவது ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டு ஏதாவது சொல்லிடுவாங்களோ செஞ்சிருவாங்களோ அப்படின்னு அதெல்லாம் குழப்பிக்காதீங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் உங்கள் மனைவி மேலேயும் யோசிக்க சந்தேகப்படாதீங்க. பெண்ணாக இருந்தால் நீங்களும் கணவர் மேலே யோசிக்காமல் ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உறுதியாக உங்களுக்கு அடுத்த 10 மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறந்துடும். அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். ஒரு தீர்வு வரும். என்ன இருக்குது இல்லைன்னு ஒரு தீர்வு கொடுக்கும். அதேமாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் ஏற்படும். அதேமாதிரி பண வரவுகள் வராதவங்களுக்கு பண வரவுகள் வரும். முக்கியமாக குழப்பத்தில் இருக்கவங்களுக்கு குழப்பத்திற்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அது எந்த குழப்பமான இருக்கலாம். நான் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாமா, ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணலாமா, பணம் வருமா வராதா, அது எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் சரி, அதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் அடுத்த ஒரு 108 நாட்கள். அதை நோக்கி பயணம் செய்தால் kanni rasi என்பவர்களுக்கு ஒரு பெரிய வெற்றி, ஒரு பெருமூச்சு, ஒரு நிம்மதி, அனைத்து விதமான சந்தோஷங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு, அதிசயத்தை கண்டிப்பாக குரு பகவான் அடுத்த 108 நாட்களில் நிகழ்த்த போகிறாரு. அதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்யுங்க. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாம் பொதுவான கோச்சார பலன்கள். உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லை, நான் சொன்ன மாதிரி ராகு தசை நடக்குது, குரு தசை நடக்குது அப்படின்னா சுயஜாதத்தை பார்த்துக்குங்க. என்ன பண்ணலாம், என்ன செய்யக்கூடாது, எந்த ஊரில் இருக்கலாம், வெளிநாடு போகலாமா, திருமணம் இந்த காலகட்டத்தில் பண்ணலாமா, திருமணத்தில் பிரச்சனை இருக்குது, இதுலேருந்து எப்படி வெளில வருது, எல்லாமே உங்கள் ஜாதகத்தை பார்த்தா சொல்ல முடியும். பக்கத்தில் இருக்க ஜோசியர்கிட்டே பாருங்கள், தப்பு ஒன்றும் இல்லை. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 500 ரூபாய்க்கு உங்கள் நோட்டில் எழுதுன மாதிரி அதை விட கொஞ்சம் அதிக டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும் அந்த பிடிஎஃப்பில். நீங்களே பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோடி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது, ஆன்லைன் வகுப்பும் நடக்குது. வயது வரம்பு கிடையாது. ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் படிக்கலாம். வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.